அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
கவுட் பிரச்சனை இதுல இருக்கு.
சரிங்க மேடம்.
ஸ்டிஃப்னஸ் இருக்கு எனக்கு மெயினா.
ஓகே.
இதுல.
எந்த கால்லீங்களா மேடம்?
போன்ஸ் எல்லா ஜாயிண்ட்ஸ்.
தோலுங்க. ஓகே, ஓகேங்க மேடம்.
ஃபிங்கர்ஸ் அதாவது ஒவ்வொன்னா அப்படியே ப்ராசஸ் ஆகுதுன்னு வைங்களேன். ஒவ்வொரு ஃபிங்கர்ஸ் அந்த மாரி. இப்ப அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு நான் ஹீலிங் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே, ஓகே.
ஆனா இப்ப நீங்க அந்த uric acid crystals burn away, burn and blaze away சொன்னீங்களா?
ஓகேங்க மேடம். ஆமாங்க.
அதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இப்ப நான் அது ஹீல் பண்ணி பார்க்குறேன். அதுலயே எனக்கு கொஞ்சம் இப்ப ரெமெடி கிடைக்கிற மாரி தெரியுது. இப்ப நீங்க சொல்ல சொல்லவே பண்ணுனேன் நானு.
ஓகேங்க, ஓகேங்க மேடம்.
பட் இந்த ஸ்டிஃப்னஸ்க்கு வந்து அதுக்கு தனியா ஸ்பெஷலா ஏதாவது இருக்கா?
ஓகே. ஸ்டிஃப்னஸ் தாங்க மேடம். அந்த ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய சக்ராவை ஹீல் பண்ணிட்டு, அந்த ஜாயிண்ட்ட ஹீல் பண்ணீங்கனாலே அந்த ஸ்டிஃப்னஸ், அந்த கிறிஸ்டல் கரைய கரைய அந்த ஸ்டிஃப்னஸ் போயிடுங்க மேடம். அது கவுட்டுக்கு. நீங்க மெயினா உங்க ஃபுட் தான்.
Okay, okay. எல்லாமே
வெஜிடபிள்ஸ் அதிகமா வச்சுட்டு அந்த அல்கலைன் சைட்லயே ஃபுட் வச்சுட்டே இருந்துருங்க. பண்ணிட்டு தினசரி நீங்க இது ஹீலிங் பண்ணும்போது பிளேஸ் அவே பர்ன் அவே பண்ணுங்க கிறிஸ்டல்ஸ்.
ஓகே.
இல்ல ஸ்டிஃப்னஸா இருக்க இடத்துல பெயின் இருக்குன்னா அந்த பெயினை வந்துட்டு பிளேஸ் அவே பர்ன் அவே பண்ண பண்ண கிறிஸ்டல்ஸ் கரைய கரைய அந்த ஸ்டிஃப்னஸும் வந்துட்டு உங்களுக்கு போயிடும்
ஓகே. சென்ட்ரல் ஸ்பைன்லயும் அப்படியே கொஞ்சம்
மேடம். டயட்டு, ஆனா அந்த ஹீலிங், நம்ம ஹீலிங்கிறது ஷார்ட் டேர்ம் ரெமிடி. இப்போதைக்கு வந்ததை நம்ம ஹீல் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
Food permanent remedy. நம்ம அரிசி, தாலு, நம்ம என்ன பிரச்சனைனா நம்ம பெரும்பாலும் நம்ம உணவுல இருக்கக்கூடிய இதுல எல்லாத்தையுமே யூரிக் ஆசிட் இருந்து போயிருது.
ஓகே. ஆ.
அரிசிலையும் நிறைய யூரிக் ஆசிட் இருக்கு. அதாவது அதுல இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் யூரிக் ஆசிட் ரிலீஸ் ஆகும் அதிகமா.
ம்.
அதுல தாலு, ரோட்டி, இதுதானே பெரும்பாலும் நம்ம பண்றோம். நம்ம சூப் மாதிரி வச்சீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாம் சூப்ல வந்துரும். கீரை அந்த மாதிரி ரொம்ப இதுவா இருக்கக்கூடிய இதெல்லாம் சூப்பா குடிச்சுட்டாங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு அந்த அந்த வேக வச்சதை செரிமானம் பண்ண முடியலன்னா அது உடலே நமக்கு சொல்லுது, இதை என்னால சரி பண்ண முடியல, இது முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வயசு வந்து ஒரு தாண்டிருச்சு இல்லைங்களா, அதனால வந்துட்டு அது அப்படி இருக்கும். அதை வந்துட்டு சூப்பா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு முக்காவாசி அதுல இருக்கக்கூடிய விட்டமின்ஸும் மினரல்ஸும் அந்த சூப்ல வரும், அந்த சாரா வந்துரும். இல்ல கிரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் எதுவும் கிடைக்கலன்னா ஒரு கை இவ்வளோண்டு புதினாவோ இவ்வளோண்டு கொத்தமல்லியோ வந்துட்டு உங்க உணவுல சேர்த்துக்குங்க, அது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரும்பாலும் இனிப்பு வகையா இருக்கிற ஒரு இது இருக்காம இனிப்பு இல்லாத ஃப்ரூட் ஜூசஸ் கூட ஓகே தாங்க சார். நம்ம இந்த கொய்யாலெல்லாம் பாத்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமா இருக்கு, ஆனா புளிப்பு ரொம்ப இருக்காது, அது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெரும்பாலும் நீங்க வந்துட்டு அதுவும் நீங்க ஃபேட்டை வந்துட்டு ஆயில் இதை கட் பண்ணீங்கனாலே லிவர் தன்னைத்தானே குணப்படுத்திக்க ஆரம்பிச்சிருங்க சார். அது லிவருக்கு வந்துட்டு உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளை விட அதிகமா தன்னைத்தானே குணப்படுத்திக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதனால வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்றதெல்லாம் மத்தவங்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய லிவர்ல ஒரு சின்ன ஒரு இத்தினூண்டு துண்டை மட்டும் எடுத்து வச்சிருவாங்க. அதை வச்சாலே அவங்களோட லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து சக்சஸ் ஆகி லிவர் தன்னைத்தானே ஹீல் பண்ணிடும். ஆனா அந்த ஃபேட்டை ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க ரெகுலரா சாப்பிட்ற இந்த நிறைய நார்ச்சத்து நீர்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், நம்ம இந்த வாழைத்தண்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு பூசணிக்காய் வகைகள், அதுக்கப்புறமா ரொம்ப இந்த இனிப்பில்லாத காய்கறிகள், அதாவது மண்ணுக்கு அடியில இருக்கு பாத்தீங்களா, உருளைக்கிழங்கு, பீட்ரூட், கேரட்டு, அதுலலாம் சர்க்கரை அதிகமா இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா மேற்கொண்டு உங்க உடம்போட சர்க்கரை இருந்துட்டே இருக்கும். அப்போ அந்த ஃபேட் வந்துட்டு ரிலீஸ் ஆகாது. அப்படி இருக்கும்போது வந்துட்டு அந்த நார்மல் வெஜிடபிள்ஸ், அது இல்லாம இருக்கக்கூடிய, நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, தண்டு, பூசணிக்காய், கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், பீன்ஸு, அவரையோட அந்த தண்டு, அவரையோட அந்த அந்த விதைப்பை, அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா வந்துட்டு அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருந்துட்டே இருக்கும் சார் உங்களுக்கு. அதனால அதெல்லாம் செய்யணும். அப்புறம் லிவர் ஃப்ளஷ் பண்ணலாம் நீங்க, ஃபேட்டி லிவர் இருக்குன்னா. அதனால இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அதுவும் இதுவாயிடும் சார், குணமாகும். உங்க உடம்போட சுகர் தேவை இவ்வளவு இருந்திருக்கும்.
ஆமா.
ஆனா நீங்க இவ்வளவு சுகர் எடுத்திருந்தீங்கன்னா இவ்வளவு மட்டும் உடம்பு யூஸ் பண்ணிட்டு மீதி சுகரை பூராத்தையும் வந்து உடம்பு போய் லிவர்ல வந்துட்டு ஸ்டோர் பண்ணிடும். லிவர்ல சுகரா ஸ்டோர் பண்ணாது, ஃபேட்டா ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடும் சார். அதுதான் உடம்பு, அது லிவரோட நேச்சரே அதுதாங்க.
ஆமா.
அதனாலே வந்துட்டு அந்த லிவர்ல ஃபேட்டா ஸ்டோர் ஆகிறதுனால அந்த ஃபேட்டி லிவருக்கான கண்டிஷன் வந்துட்டு வரும் சார். கிரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டுட்டே இருந்துட்டு சுகரை குறைச்சிங்கனாலே அது சரியாயிடும் சார். இந்த வெஜிடபிள் தான் எடுக்கணும், அது எடுக்கக்கூடாது அப்படி கிடையாது.
ம்.
முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புல இந்த அளவுக்கு புரோட்டீன் இருக்குன்னா இந்த அளவுக்கு கூடவே சேர்ந்து ஃபேட்டும் வருங்க சார். அதனால வந்துட்டு முந்திரி பருப்புனா ஒரு நாளைக்கு ஒரு 2, இல்ல பாதாம்னா ஒரு 2, அந்த அளவுக்கு வந்துட்டு எடுத்துக்கிறது நல்லது.
ம்.
இது அதிகமா இருக்குதுன்னா உங்களுக்கு உங்க உடம்பு வந்து தேவையான புரோட்டீன் அது வந்துட்டு எடுத்துக்கிட்டே இருக்குங்க சார் நீங்க. அதனால நீங்க வந்துட்டு நீங்க இந்த யூரிக் ஆசிட் கம்மியா இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இந்த சுண்டல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பெரும்பாலும் இந்த நம்ம அந்த தால்னு சொல்லக்கூடிய துவரம் பருப்புல யூரிக் ஆசிட் அதிகமா இருக்குங்க சார். நீங்க சைவங்கிறனால யூரிக் ஆசிட் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதனால நீங்க வந்து வரி பண்ண தேவையில்லை. ஏன்னா சிவப்பு இறைச்சி, ரெட் மீட்டுன்னு சொல்லுவாங்க, அதுல யூரிக் ஆசிட் லெவல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அந்த பருப்பு வகைகள்ல வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோங்க. அதுல அந்த கப்பு ஓரளவு கப்பு எடுத்து வேக வச்சு உங்க வாண்டு வச்சு கேளுங்க, இந்த அளவு பருப்பு எனக்கு இப்போ நான் சாப்பிடலாமான்னு கேளுங்க. உங்க வாண்டு நகர்ந்துச்சுன்னா அதை சாப்பிடலாம். இல்ல நகரலைன்னா வந்துட்டு பருப்பு கொஞ்சம் குறைங்க. அந்த அரை கப்பு சொல்லுச்சுன்னா, வாண்டு சரின்னு சொல்லுச்சுன்னா அந்த அரை கப் மட்டும் சாப்பிடுங்க சார் பருப்பை. வந்துட்டு உங்களுக்கு நீங்க பன்னீர் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் சார். நீங்க அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதுல இருந்து கொஞ்சம் புரோட்டீன் கிடைக்கும். மஷ்ரூம்ல கொஞ்சம் புரோட்டீன் கிடைக்கும். அதான் ஒரு கப்பளவு எடுத்துட்டு கேட்டுக்குங்க, இன்னைக்கு நான் இதை சாப்பிடலாமா, இந்த அளவு புரோட்டீன் எனக்கு தேவையான்னு கேட்டு உங்க வாண்டு சரின்னு சொல்லி அனுமதிக்கும் போது நீங்க அதை வந்துட்டு சாப்பிடுங்க. இல்ல உங்க ஸ்பிளீன் ஆம்ல வச்சு சாப்பிட்டுட்டு நீங்க ஒரு கட்டத்துல உங்களுக்கு பழகிடும், நமக்கு இவ்வளவுதான் எடுத்துக்கணும் இவ்வளவுதான் எடுத்துக்கணும்னு சொல்லி வந்துட்டு உமானிச்சுக்க முடியும், இவ்வளவு புரோட்டீன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசுல ஓடி ஆடி விளையாடுற குழந்தைங்களுக்கு வந்துட்டு அந்த ஃப்ரூட்ஸும் பருப்பு வகைகளும் தேவைதான். ஏன்னா அதுதான் அவங்க பாடியை க்ரோத்துக்கு வந்துட்டு கொண்டு போகும். அதை வச்சுட்டு வந்துட்டு இந்த அளவு நீங்க வந்துட்டு உங்களுக்கு அப்படி எனக்கு இது கொடுக்கலாமான்னு சந்தேகம் வரும் பட்சத்துல அந்த எவ்வளவு கொடுக்குறீங்களோ அந்த அளவு வச்சு வாண்டை வச்சு கேட்டுருங்க. நீங்க இவ்வளவு கொடுக்கலாமா என் குழந்தைக்கு, நான் இவ்வளவு கொடுக்கலாமா? உங்க வாண்டு போகல நின்றுட்டே இருக்குன்னா நீங்க குறைக்கணும்னு அர்த்தம். அப்போ அதுல கொஞ்சம் ஒரு முக்காவாசியோ அரைவாசியோ கொடுத்துட்டு இந்த வேலைக்கு என் குழந்தைக்கு நான் இவ்வளவு பருப்பு கொடுக்கலாமான்னு கொடுத்து வாண்டு நகுந்துச்சுன்னா அந்த அளவு கொடுங்க.
இல்ல அதோட சேர்த்து நீங்க எந்த அளவுக்கு இதெல்லாம் குடுக்குறீங்களோ கூடவே சேர்த்து காய்கறிகளையும் வந்து குடுக்க ஆரம்பிங்க. தோசை ஊத்துனீங்கன்னா புதினா தோசை, அந்த கீரை தோசை ஊத்தி கொடுங்க. அப்புறம் வந்துட்டு அரிசிக்கு பதிலா ராகி, அதுக்கப்புறம் கம்பு, அதெல்லாமே வந்துட்டு கொடுக்க ஆரம்பிங்க. முளைக்கட்டின பயிருக்கும் சாதாரணமா இருக்க பயிர் பருப்புகளுக்கும் என்ன ஒரே வித்தியாசம்னா, இதுல முளைக்கட்டின பயிர்ல கேஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியா வெளியேறும். அதுதான் ஒரே அட்வான்டேஜ். மற்றபடி அதுல இருக்கக்கூடிய அதே புரத சத்து புரோட்டீன் வந்துட்டு இதுலயும் வந்துட்டு பெரும்பாலும் இருக்கும். அதனால முளைக்கட்டின பயிரா இருந்தாலும் அதிகமா சாப்பிடாம தேவையான அளவு மட்டும் சாப்பிட்டுக்கணும் மேடம். அதுக்கு ஏன் கொஞ்சம் உங்களுக்கு சர்க்கரையும் தேவை. ஏன்னா இருக்க கொஞ்ச அந்த சர்க்கரையும் ரொம்ப வெளியே போயிடுறதுனால கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க. அவங்களுக்கு அந்த இனிப்பா இல்லாம வந்துட்டு இந்த தானிய வகை அதோட சேர்த்து நம்ம இந்த புதினா, கொத்தமல்லி, அதோட தண்டு, கீரை வகைகள், வெள்ளரிக்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வயிறும் நிறையும், அவங்களுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்து போகும், உடம்பு வந்து தன்னைத்தானே குணப்படுத்திக்கிறதுக்கு.
ம், ம். ம்.
அப்புறம் ஹீல் பண்ணீங்கன்னா தான் அது கொஞ்சம் கொஞ்சமா, இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் மேடம், கொஞ்சம் கொஞ்சமா செய்ய.
ஆமாங்க. கண்டிப்பா.